ஈரோடு அரசு பள்ளி மாணவி அதிமுக அரசு கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பு பெற்றதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் வாழ்த்து பெற்றார். கருங்கல்பாளையம் மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவியான விஷ்ணுபிரியா நீட் தேர்வில் ஐநூற்று எழுபத்தொன்பது மதிப்பெண்கள் எடுத்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பு பெற்றார். இதையடுத்து அந்த மாணவி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்ததற்காக நன்றி தெரிவித்து அவரிடம் வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியின் போது ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே வி ராமலிங்கம், ஈரோடு மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் துரை சேவகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.